அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மதீனா முனவ்வராவில் மஸ்ஜித் நபவியில் இருக்கோம். நான் அமர்ந்திருக்கக்கூடிய பகுதி என்னென்னா இருபத்தி ஒன்றாவது வாசல், பாபு மலிக்குல் ஃபகத். இந்த வாசலில் உட்காந்துருக்கோம். இந்த இடம் என்ன இடம்னா, ஹஜ்ரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா லன் தனாலு பிர்ரஹாத் பிர்ரஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புனுங்கிற குர்ஆன் வசனம் இறங்கிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டி இதை நான் முழுமையாக கொடுத்துட்றேன், தர்மம் செஞ்சிடுறேன்னு சொல்லி சொல்லும் பொழுது சொந்த பந்தத்துக்கே நீங்கள் பிரித்து கொடுங்கன்ற சொல்ல சொன்னாங்க. அந்த பைருஹா தோட்டம் இருந்த அந்த கிணறு இருந்த அந்த கிணத்துடைய பகுதியெல்லாம் உட்காந்துருக்கேன். இப்போ சமீபமாக என்னென்னா, அந்த பைருஹாங்கிற அந்த கிணத்துலேருந்து நீரூற்று வெளியே வர்றதாகவும் பள்ளியெல்லாம் தண்ணி பரவி வர்றதாகவும் ஒரு பொய்யான செய்தி பரவி வருது. அது உண்மையே இல்லை. சென்ற வாரம் மழை பெஞ்சதில் கூடுதலான தண்ணி பள்ளி உள்ளே வந்து பள்ளியெல்லாம் தண்ணி வந்துச்சு, அதை சுத்தப்படுத்தினாங்க. அந்த செய்தியை வந்து என்னென்னா, மழை பெஞ்சு தண்ணி வந்ததை பயிர் வாங்குற கிணத்துலேருந்து தண்ணி வந்துச்சுங்கிற மாதிரி செய்தியை பரப்புறாங்க. அந்த பயிர் வாங்குற கிணத்து மேலே மேட்டு போட்டிருக்காங்க. அந்த மேட்டு தான் உட்காந்துருக்கோம். அதை பாருங்க, பன்னெண்டு பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு அந்த சிற்பால் சப்பல் வைக்கக்கூடிய பகுதி, அதில் தான் அந்த கிணறு இருக்குது. இந்த மேட்டை எடுத்து பார்த்தா உள்ள கிணறு இருக்குது தெரியும். அந்த கிணத்துலேருந்து தான் தண்ணி வரல, மழை தண்ணி தான் வந்தது. இதுதான் உண்மையான செய்தி. அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பைருஹா அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா வக்ஃபு செஞ்ச அந்த பைருஹாவுடைய கிணறு இங்கே தான் இருக்குது. பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு நம்பர் போட்டு பாருங்கள். செப்பல் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு. ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அந்த கிணத்து அந்த பகுதியில் மேட்டு போட்டிருக்கு, அதில் மேலே உட்காந்துருக்காரு. இப்போ சமீபமாக என்னாச்சுன்னா, தண்ணி பீறிட்டு வர்றதாகவும் ஊற்று எடுத்துக்கிட்டதாகவும் வலைதளங்களில் வாட்ஸ்அப்பில் பரவி வருது. அது முற்றிலும் தப்பான செய்தி. அது பாபு மலிக்குல் ஃபஹத் இருபத்தி ஒன்றாவது கேட்டு அந்த பகுதியில் தான் இந்த பைருஹா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அந்த தோட்டம் அவங்க வக்ஃபு செஞ்ச அந்த இடம். இந்த மேட்டை எடுத்து பார்த்தோம்னா உள்ள ரவுண்டு வட்டம் இருக்கும். இந்த கிணத்துடைய அடையாளம் பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு இதுதான் அளவு.
மழை பெஞ்சனால தண்ணி பள்ளிக்குள்ளே சென்ற வாரம் வந்துருச்சு. அது வேறு ஏதோ ஒரு பகுதியில் வந்ததை எடுத்து பைருஹா கிணத்துலேருந்து ஊற்று கிளம்பிருச்சுன்னு சொல்லி இவங்க யாரோ கிளப்பி விட்டா. அது தமிழ்லையும் டைப் பண்ணி அரபியில் வேறு டைப் பண்ணி போட்டா.